Welcome to Sethu Chithra kitchen. நான் ஈரல் கிரேவி பண்ணியிருக்கேன். இந்த ரெசிப்பியை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரிய வரும். நான் வந்து கால் கிலோ ஈரல் மட்டன் ஈரல் தான் வாங்கின்னு வந்திருக்கேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி எடுத்துன்னு வந்திருக்கேன். அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அந்த ஈரலை நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து நீங்கள் பெருசு பெருசாகவே கட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்தையும் நாங்கள் நம்ம வந்து அரைச்சி தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை நான் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ வந்து குக்கரில் எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த அரைச்ச அந்த வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். இந்த பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வதங்கி வரணும். இப்போது கருவேப்பிலையும் சேர்த்து அது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்குறேன். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரணும். அந்த கலர் மாறி இருக்குது பாருங்கள். அந்த டைமில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்க்கணும். இப்போ தக்காளியையும் நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அதையும் நான் இதில் நான் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு அந்த தக்காளியுடைய வாசனை போய் எல்லாமே பிளெண்டாகி வந்துடுது. இப்போது அந்த ஈரல் நல்லா கழுவி வச்சுருக்கிற ஈரலை நான் இதில் சேர்த்துட்டேன். இது எல்லாமே அந்த தொக்கோடு சேர்ந்து அந்த நிறம் லைட்டாக மாறிடுது. இப்போது மஞ்சள் பொடி இதில் சேர்க்கணும். நான் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி நான் சேர்த்துட்டேன். கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன். அப்புறம் இது வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் நான் இதில் சேர்க்குறேன். ஏற்கனவே குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கணும் அப்படின்ற வீடியோவை நான் ஆல்ரெடி என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் நான் போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போய் பாருங்கள். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றும் சேர்கிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை வந்து நான் மீடியத்தில் தான் நான் வச்சு கிளறி விட்டுட்ருக்கேன். இப்போ தண்ணி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி நான் விட போகிறேன். இது கிரேவின்றதுனால இது வந்து ஒன்றரை டம்ளர் விட்டு மறுபடியும் இதை வந்து அடுப்பில் வைக்கணும். அதனால் தண்ணிக்கு நான் வந்து ஒன்றரை டம்ளர் நான் இதில் விடுறேன். விட்டுட்டு எல்லாமே சேர்ந்து வந்த உடனே இப்போது குக்கர் மூடியை மூடிட்டு அது வேப்பர் வரும்பொழுது வெயிட் போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்ட உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு நாலு விசில் விட்டுட்டேன். விட்டுட்டு அது ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் திறந்து பார்த்தா பாருங்கள், சூப்பராக இறால் கிரேவி வந்துட்டு. இது எப்படியே விடக்கூடாது. இது மறுபடியும் அடுப்பில் வச்சு நல்லா இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா கொதி வரணும். இதை மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பு ஆனில் தான் இருக்குது, மீடியமில் தான் வச்சுக்கேன். இந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அந்த ஈரல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இன்னும் நல்லா நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் இது வரும். இது வந்து ரொம்ப நேரம் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் வச்சாலுமே போதும். இப்போ பெப்பர் தூள் இதுக்கு மேலாக்க நான் தூவிட்டேன். பெப்பர் தூள் போட்டுட்டு ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அதை கலந்துட்டு கொத்தமல்லியை நான் இதில் சேர்த்துட்டேன். அவ்வளோதான், ஈரல் கிரேவி ரெடி ஆகிடுது. இது சாதத்துக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. Thank you.